எவனுமே வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் தான் தலைவர்ன்றான். இவன் வரவே இல்லை. படத்தில் நடிச்சு தான் சம்பாரிச்சு கொடுத்த காசு எல்லா பயலுக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அவன். ஏங்க நல்ல தமிழங்க. அரசியலுக்கு வராத முன்னாடியே இதெல்லாம் விற்று எல்லாத்துக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக கட்லு. என் பொம்பளைக்கு நான் என் வீட்டுக்காரம்மா கை கால் வராமல் இருந்துச்சு, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகிறேன், எல்லாமே புரட்சி கலைஞர் கட்டில் தான் இருந்துச்சு. அவர் மாதிரி யாருமே இருக்க முடியாது. ரஜினி தான். ஆனால் அவன் பெரிய துபாகூர். ஆனால் விஜயகாந்த் மாதிரி எவனாலையும் இருக்க முடியாது. தமிழன் அவன் உண்மையான செத்த தமிழன். அரசியலுக்கு வராம சொத்து சுகத்தெல்லாம் எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும்னு தாங்க அவன் நினச்சிக்கிட்டு இருந்தான். கடவுள் அவனையும் கூப்பிட்டாங்க. என் வீட்டுக்காரவன் விஜயகாந்த். ஆனால் அவளை மாதிரி நல்லவன் எவனுமே கிடையாதுங்க. அவளை மாதிரி உண்மையாலும் எவனுமே கிடையாது. அவன் தான் சுத்த தமிழ. எதுக்குமே சரி, எந்த இதுக்கும் மெஜாரிட்டியாக நிற்பான். தமிழ் திரைப்பட சங்கத்துக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி, அவங்க நல்லபடியாக செய்வான். புரியுதுங்களா? அவனை மாதிரி ஒருத்தன் தமிழை எவனுமே இருக்க முடியாது. அவன் வந்து ஏதாவது ஒரு சைடில், ஆனால் அவனுக்குன்னு ஒரு இது இருக்கு. அதுக்காக வந்து விட்டு கொடுத்து போயிட்டு நம்ம தான் இதுன்னு சொல்லி போயிட்டான். ஆனால் கொஞ்சம் இது பண்ணியிருந்தானே அவன் தாங்க அடுத்த சிஎம். ஆனால் நல்லவங்க அவன். கடவுளை அவனை கூட்டிட்டு போயிட்டாரு.
இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதி யாராவது அவருடைய இடத்தை நிரப்ப முடியுமா?
முடியாதுங்க. எல்லாம் அவங்க அவங்க வேலை என்னமோ அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. எங்களுக்கு எத்தனை இடம் கொடுக்குறோமோ நீங்க எங்களுக்கு கொடுங்க. ஆனால் அவர் இடத்த நிரப்பவும் முடியாது, வரவும் முடியாதுங்க. தலைவர் புரட்சி கலைஞர், புரட்சி கலைஞர் தாங்க.
அரசியலும் சரியான பண்ணவரும் விஜயகாந்த் தான்.
விஜயகாந்த் தாங்க. சத் யாருக்கு ஏங்க எவனுமே வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் தான் தலைவர்ன்றான்.
யாருக்கும் பண்ண தெரியல.
இவன் வரவே இல்லை. படத்தில் நடிச்சு தான் சம்பாரிச்சு கொடுத்த காசு எல்லா பயலுக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அவன். ஏங்க நாலு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் எல்லா கோயிலுக்கும் எல்லா ஆஸ்பத்திரி இவளுக்கு இந்த பயலுக்கு தெரியும். எல்லா ஆஸ்பத்திரி எல்லா இடத்துலையும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அவளுக்கு எனக்கு 49 வயசு ஆச்சுங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது உண்மை அதாங்க. ஆனால் நான் பார்த்த மாதிரி என் பொண்டாட்டி நான் பார்த்த மாதிரியே அவங்க வீட்டுக்காரம்மாவும் நல்லபடியாக பார்த்துக்குச்சு. சும்மா சொல்லக்கூடாது. அதுவும் எங்கெங்கேயோ சிங்கப்பூர் அது எதுவும் கூப்பிட்டு போச்சு. கடவுள் அவரை கூப்பிட்டு போய். ஆனால் அவர் இடத்த நிரப்ப யாருமே இல்லை, ஆள் இல்லை. தமிழ்நாடு கெட்டு குட்டிச்சவராக போகுது. எல்லாம் சம்பாதிக்கிறதுல இருக்கானுங்க. இப்போலாம் உள்ள என்ன எப்படி தெரியுமா? இப்போ இபி இப்போ போன மாதம்லாம் செல்ஃபோன் இதில் வந்து மாதம் இது கரண்ட் பில்லில் மாதம் ஒரு நாள் பிடிப்பான். இப்போ கேபிள் இதுலேயே மாதம் மாதம் 2 வாட்டி பிடிக்கிறான். ஏண்டா செல்ஃபோன் இதில் தான் நாங்கள் பிடிப்போமா? நாங்கள் கேபிள் போட்டால் நாங்களும் பிடிப்போம்டா 2 வாட்டி மாதம். இப்போ செல்ஃபோன்லேருந்து ஜி எது இருந்தாலும் போட்டுக்கலாம், 2 வாட்டி பிடிப்பான். இப்போ வந்து கேபிளில் 2 வாட்டி பிடிக்கிறான். மாதம் கரண்ட் அதையும் போடுறான். எது எதில் பிடிக்க போகிறான்களோ. நாடு மக்கள் தமிழ்நாடு மக்களும் சுத்தமாக வாசம் விட்டுட்டாங்க. அவங்க கொடுப்பாங்க ஆசைப்படம். அது எத்தனை நாளைக்கு வந்து சேரும்? வேலைக்கே ஆகாது தலைவா. தலைவர் இருந்தார், சொந்த காசில் போட்டார். ஆனால் சுத்தமாக உண்மையான நல்ல தமிழங்க. தமிழன் என்று சொல்லடா தலைவர்.
இல்லைங்களா? அவருக்காக தான் குடிச்சேன், நான் குடிக்க மாட்டேன். அவனுக்கு எனக்கு காலைல ஊருக்கு போயிட்டு வந்த போது தான் தெரியும். நல்லவன். நம்ம அனுசரித்து போயிருந்தான்னு வச்சுக்க, ஏதோ சரி நம்ம அவன் கொஞ்சம் அவனுக்கும் ஒரு இதாக இருக்கு போல இருக்கு, பிடிக்கலன்றது.
விஜயகாந்த் ரசிகர் கிடையாது, ஆனால் விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். போட்ட மொதல் ஓட்டே விஜயகாந்துக்கு தான், புரியுதுங்களா? நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஓட் லிஸ்ட்டில் வந்து போட்ட ஒரே தலைவர் விஜயகாந்த் மட்டும் தான் போட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இப்போ இன்றைக்கி இருக்க அரசியல் வெற்றிடத்துக்கு வந்து நிரப்புறதுக்கு ஒரே ஒரு தகுதியான ஆள் அவர் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இப்போ இருக்க எல்லா பாலிட்டிஷியனும் எல்லாமே ஃபுல்லாக இதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாலிடிக்ஸில் வந்து ரொம்ப கரப்டாக இருக்காங்க. அவர் இப்போ உடம்பு சரியாக இருந்து நல்லா இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி வந்து அவர் தான் சிஎம் இருக்கிறதுக்கு பார்த்தா அவர் தான் சிஎம்மாக இருந்திருக்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர், அரசியல் தலைவரில் ரொம்ப பிடிச்சதுன்னா விஜயகாந்த் தான் பிடிக்கும். பர்சனலாக அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அரசியலுக்கு அவர் வந்து தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவருடைய சிஎம் இருந்திருந்தாருன்னா அதுக்கப்புறம் யாருமே வந்திருக்க முடியாது சிஎம்மாவே. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் விஜயகாந்தை. இப்போ அவர் இறந்துட்டாருன்றதே நம்பவே முடியல, சத்தியமாக நம்ப முடியல என்னாலலாம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நிறையா என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப கஷ்டம்தான்.
இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாராவது அவருடைய இடத்தை நிரப்ப முடியுங்களா?
அது இல்லைண்ணா, அது வாய்ப்பே இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாலே தான் நல்லது பண்ணவர். வாயில் வந்து எதுவுமே சொல்லாமல் செயல்முறையில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரசியலுக்குள்ளே வந்தார். நிறைய பேர் நான் இது பண்ணிட்டு இது பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் தான் சொன்னாங்களே தவிர எந்த ஒரு அறிவிப்பையும் இல்லாமல் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் அரசியலுக்கே வந்து அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பித்தார். அதனால் அவர் இடத்த நிரப்பதுக்கு யாரும் கிடையாது. அவர் ஒருத்தர் தான் தனி. ஜெயலலிதா அம்மா இல்லாததுக்கு வந்து இப்போ வேற ஒருத்தர் வரணும்னா அது விஜயகாந்தால் மட்டும்தான் நடந்திருக்கும். அவர் உடம்பு முடியாதனால இப்படி ஆகிட்டாரா என்னன்னு தெரியல.
விஜயகாந்த் ஒரு நல்ல தமிழர். ஃபஸ்ட்டு அவர் சம்பாதிச்ச பணம் பாதி வந்து ஏழைகளுக்கு தான் பண்ணியிருக்கார். அரசியலில் வந்து நல்லா வந்தார், கடைசியில் பயன்படுத்திக்க தெரியல. இன்றைக்கி அவர் பயன்படுத்தினா இன்றைக்கி அவர் தான் இன்றைக்கி முதலமைச்சர் ஆகிருக்க முடியும். என்னோட கருத்து. அந்த இடத்த நிரப்ப முடியாது, யாருமே கிடையாது.
நிரப்புவதற்கு வேற யாராவது?
அந்த இடத்த நிரப்புறது யாரும் கிடையாது. அவர் மாதிரி யாருமே வராது.
ரொம்ப வருத்தப்படுறேங்க. மக்களுக்காக, மக்களுடைய ஏழ்மைக்காக உண்மையாக உழைச்ச ஒரு நல்ல தலைவர். அரசியல்வாதியாக இருந்ததை விட அவர் மக்களுக்கு செஞ்சதை தான் நான் பார்த்துருக்கேன். நான் கண்ணீர் விட்டு அழுதேன். இந்த மாதிரி ஒரு தலைவர் ஒரு வாரம்னு எங்களால் திரும்பவும் எதிர்பார்க்க முடியல. குறுகிய காலத்தில் மக்களுக்கும் சேவை செஞ்சு அரசியல்லையும் எதிர்க்கட்சி தலைவர் அளவுக்கு வந்தவர் ரொம்ப உழைச்சிருக்காரு. ரொம்ப வருத்தப்படுறேன். ஆண்டவன்ட்ட பிரார்த்திக்கிறேன்.
அரசியல் துறையிலையும் திரைத்துறையிலையும் மனிதாபிமானம் உள்ள ஒரு முக்கியமான மனிதர். அவருடைய இழப்பு பெரிய இழப்பு.
அவர் இல்லாத ஏழை பழைக்கு கொரோனா டைமில் கூட அவர் கல்யாண மண்டபத்தில் அனைத்து உதவியும் எல்லாத்துக்கும் செய்வார். ஒரு படத்தை நடிக்கும் போது அவர் கொரோனா டைமில் அடக்க முடியாத இடத்துல அவர் சொந்த இடத்த கொடுத்தாரு. ஆனால் எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் அனைத்து உதவியும் செய்கிறாரு.